திவ்யன் குரலில் இணைந்து கொண்டிருக்கின்றோம். உலகம் முழுவதும் இருக்கின்ற மக்கள் சூரியனை முழுமையாக ஓராண்டு சுற்றி வந்து 2026ஆம் ஆண்டிலே நாங்கள் நடக்க தொடங்கி இருக்கின்றோம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நீங்கள் என்ன ராசி? நீங்கள் என்ன நட்சத்திரம்? இல்லை உங்களுடைய பிறந்த எண் அல்லது கூட்டு எண் என்னவாயிருக்கும்? <laughs> இப்படியான கேள்விகளை கேட்பதற்கு பலர் இருக்கின்றார்கள். சோதிடம் பார்த்து சாதகம் பார்த்து இந்த ஆண்டு பலன் நல்லதா என்று ஆராய்கின்ற பேர் வழிகள் பல பேர் இருக்கின்றார்கள். உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் உச்சமாக இருக்கும். நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் உச்சமாக இருக்கும். எல்லா விதமான நலன்களும் உங்களுக்கு வாய்க்கும். நீங்கள் எல்லாவற்றிலும் வெற்றியடைவீர்கள். தோல்விகள் உங்களுக்கு கிடையாது. வெற்றி. படிக்கிற மாணவர்களுக்கு வெற்றி, தொழில் தேடுபவர்களுக்கு வெற்றி, தொழிலிலே இருக்கின்றவர்களுக்கு வெற்றி. என்னும் பொருள் பணம் வந்து குவியும். இப்படியாகத்தான் இந்த ஆண்டு உங்களுடைய பலன்கள் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய வாழ்த்துக்கள். ஏனென்று சொன்னால், சோதிடம் பார்த்து எல்லாம் நடப்பது கிடையாது. உழைப்பு, உழைப்பு ஒன்றுதான் உங்களை உயர்த்தும், உங்களை வாழ வைக்கும். இது எல்லோருக்கும் பொதுவானது, எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது. ஆகவே உழைப்பு ஒன்றிய நாங்கள் எங்களுடைய கைகளிலே இறுக்கமாக பின்பற்ற வேண்டும். முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இன்மை புகுத்தி விடும் என்பது வள்ளுவம். இன்னும் ஒன்று இருக்கிறது, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். ஆகவே உழைப்பால் உயர்வோம் என்ற அந்த வேண்டுகோளோடு நான் எல்லோருக்கும் இனிதாக இந்த ஆண்டு நடக்க வேண்டும், எல்லா நன்மைகளும் பெற வேண்டும், உங்களுடைய சுக பலம் நன்றாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவிக்கின்றேன். மானுடன் தன்னை கட்டிய தலைகளெல்லாம் சிதறட்டும். உலகில் யுத்தங்களே இல்லை என்ற அளவுக்கு சமாதானம் நிலைக்கட்டும். அன்பும் பண்பும் அருளும் உலகிலே பெருகட்டும்.
வாழ்த்துக்கள்.